Hey guys, welcome to Urapakkam Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, gulab jamun இல்லாமல் தீபாவளி சான்ஸே இல்லை. ஸோ இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு பொருள், அதிரசம் மாதிரி. ஸோ இந்த மிக்ஸு அந்த மிக்ஸு அப்படின்னு சொல்லி நம்ம கடைகளில் ரெடிமேட் மிக்ஸ் வாங்கி செய்கிறது சில பேருக்கு நல்லா தான் இருக்கும். பட் அதை விட அல்டிமேட்டான உங்களுக்கு டேஸ்ட் வேணும், ஒரு ரிச்சான ஒரு ஜாமுன் டேஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட்லெஸ் கோவா நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோக்கு இரநூறு கிராம் மைதா நான் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் கால் கிலோ சேர்க்குறீங்கன்னா நூறு கிராம் மைதா போதும். ஒரு பிஞ்சு சமையல் சோடா, ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், வேண்டாம் அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு பிசையணும், ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையக்கூடாது. பிரித்தா நல்லா பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சு ஒரு தனியாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே மூடி ஊற வச்சிடலாம். இப்போது சுகர் வந்து நான் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். என்னோடய ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி, உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நானூறு எம்எல் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ்க்கு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டோன்னா ஒரு லைட்டாக கொஞ்சம் அந்த ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் பாகு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜாமுன் நம்ம கூறி வரணும். நம்ம ரெடி பண்ணி ஊற வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக விரிசல் இல்லாமல், கேப் இல்லாமல், கிராக் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நைஸாக உருட்டி எடுத்துக்கிட்டு ஆயிலோ இல்லைனா நீங்கள் நெய் எதுவாக இருந்தாலும் அதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு விட கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு இதை நீங்கள் சிம்மில் விட கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த பால்ஸ் எல்லாமே பொறுமையாக ஜென்டிலாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா, குறைவான தீ வச்சுக்கோங்க. தீ அதிகமாக இருந்துச்சுன்னா மேலே ஃபுல்லாக பிளாக் கலர் சீக்கிரமாக ஆகிடும். பட் உள்ளே நமக்கு அந்த மாவு வேகாது. மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த கலரில் கிடைக்கும். சேம் டைம்ஸ் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். ஸோ நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது பிளாக் கலரில் இருக்கும், ஸோ பயப்பட வேண்டாம். பிளாக் கலரில் தான் இருக்கும். பட் உங்களுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும். இப்போ நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த லேயர் மட்டும் பிளாக் கலர் இருக்கும், உள்ளே வந்து நமக்கு அந்த எல்லோயிஷாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், ஜூஸியாக, சாஃப்டாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டாடா.